Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுக்கு பார்க்கலாம், ஓகேவா? நவம்பர் 1-15 எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். And messages from this deck, உங்கள் எனர்ஜி இந்த டெக்கில், அண்டு ரொமான்டிக் லைஃப் எப்படி இருக்க போகுது, love related messages and love related guidance. Okay, so let's see உங்கள் எனர்ஜி எப்படி இருக்க போகுது பார்க்கலாம். ப்ளீஸ் ஸ்பிரிட். விருச்சிக ராசி scorpio, நவம்பர் 1-15 உங்களுக்கு எப்படி இருக்கலாம், உங்களோட எனர்ஜி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். Door to value, sixth chakra, உங்களுடைய அறிவு கண் திறக்க போகுதுன்னு சொல்லலாம். ஓகே, மூன்றாவது கண். அண்ட் என்ன சொல்றது, உங்களோட இன்ட்யூஷன் ஃபாலோ பண்ணுங்க, ஞானக்கண் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கான உங்களுடைய மதிப்பு பற்றி மற்றவங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இல்லை நீங்கள் மற்றவங்க மதிப்பை தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு ஞானம் வருது அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ சில நிறைய விஷயங்கள் எது வந்து மதிக்காமல் நீங்கள் இருந்திருக்கலாம், மேபி அதை நீங்கள் மதிக்கக்கூடிய, அதை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் உங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்காம இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி அந்த அதுவும் அதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஓகே, உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் நல்ல ஒரு நிலைமைக்கு வரும். கரியரோ ஃபினான்ஷியலோ அதுக்கான உழைப்பு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்கே பாருங்க எவ்வளோ அப்படி மணி பறக்குது, அந்த அதுக்கான கதவு உங்களுக்கு திறக்கப்படும், நிறைய வாய்ப்புகள் வரும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, மேபி நீங்கள் சில பேர் வந்து அந்த ஆன்மீகம் ரிலேட்டடாக, உள்ளுணர்வு ரிலேட்டடாக, இல்லைன்னா சில பேர் இந்த tarot கார்ட்ஸ் மூலமாக கூட நீங்கள் சொல்லக்கூடியவங்களா இருக்கலாம். இல்லை ஜோதிடம் மூலமாக கூட உங்களுக்கு பண வரவு இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்டு அதுதான் இங்கே பார்க்குறோம்ல, உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லுது, உங்கள் வாக்கு பலிதம் அப்படி, ரைட்? இன் எனிவே அதுக்கான சான்ஸும் இருக்குது. ஓகே, ஸோ உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நியூ பிகினிங் வரப்போகுது, கரியர் ரிலேட்டடாக, மணி ரிலேட்டடாக. அண்ட் தயாராக இருங்க அந்த கதவு வழியாக போகிறதுக்கு, அதுக்கான கதவு உங்களுக்கு வந்து திறக்கப்படுது. அண்டு விழிப்புணர்வோடு இருங்க, ஓகேவா? அந்த ஒரு விழிப்புணர்வும் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றதான் பார்க்க முடியுது. So next உங்களுக்கான மெசேஜஸ் ப்ளீஸ். விருச்சிக ராசி, செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். நீங்க அதிகமாக உங்க உழைப்பை சில விஷயங்கள்ல போட்டுட்டு காத்துட்டு இருக்கீங்க பொறுமையா, ரொம்ப காலமா கூட நீங்க காத்துட்டு இருக்கலாம். அதுல ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு வரும். Okay, messenger of emotion, guardian of action. So ஒரு லீடர்ஷிப் ரோல் அதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்கள் கரியர் ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் அமையலாம், ஒரு நல்ல ஒரு உயர் பதவி அமைகிறதுக்கான சான்ஸும் இருக்கு. அண்ட் உங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் ஸ்கில் இருக்கு, திறமை இருக்கு, எல்லாரையும் லீட் பண்ணி கூட்டுட்டு போகக்கூடிய ஒரு திறமை இருக்கு. அதை வந்து நீங்க செயல்ல கொண்டு வருவீங்க அப்படின்றது தெரியுது. ஓகேவா? உங்களுடைய இந்த 15 நாள்ல உங்களுடைய லைஃப் வந்து நல்லா அருமையா ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. Right? And what is this? Messenger of emotion. So ஒரு நியூ எமோஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து உங்களுக்கு ஏற்படும். அது வந்து உங்களுக்கு ஒரு ஆழமான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். ஓகே, அந்த மாதிரி உங்கள் பர்சன்ட் வந்து உங்களுக்கான மெசேஜஸ் வந்து வரும். ஓகே, ஸோ உங்களுக்கான பர்சன் இருக்கிறாங்க. ஓகே, அதாவது ரொம்ப ஜென்டிலாகவும் உண்மையாக அவங்கள நேசிக்கிறவங்களாகவும், ஓகே, அவங்களோட இன்டென்ஷனே வந்து உங்க மேல அன்பு செலுத்துறது மட்டும்தான், வேற எந்த நோக்கமும் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு பர்சன் இருக்கிறாங்க. ஓகே, அவங்கள்ட்ட இருந்து நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஃபீலிங்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு தருணம் அமையும். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன்ட் வந்து உங்களுக்கு மெசேஜ் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. Okay, open your heart. So நீங்கள் இது வரைக்கும் ஓப்பன் அப்பாக இல்லாமல் இருந்திருக்கலாம் மேபி. இனிமேல் வந்து நீங்கள் ஓப்பனாக இருக்கிறதுக்கான இருங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் கிடைக்குது. ஸோ இருக்கிற லவ்வையே வந்து இல்லாத மாதிரி காட்டணும். So you can show it, right? Express it, right? You can express it. அந்த மாதிரி இருக்கா. ஸோ எந்த ஒரு இமோஷ்னல் ஃபுல்ஃபில்காக நீங்கள் காத்துட்டு இருக்கீங்களோ அப்படிப்பட்ட ஒரு இமோஷ்னல் ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான டைம் பீரியடாக இருக்கும். அதுக்காக நீங்கள் ரொம்ப காலமாக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேபி சில பேருக்கு சாய்ஸஸ் இருக்கலாம், அவ்வளோதான் எனக்கு கார்ட்ஸ் வருது. Six of pentacle. Maybe சில பேருக்கு சாய்ஸஸ் இருக்கலாம், பட் அந்த சாய்ஸஸில் நீ எது வந்து உண்மையாக இருக்குது, கரெக்டானது அப்படின்றத பார்த்து நீங்கள் அது வந்து உங்கள் இதயம் சொல்லும், அது சரியாக இருக்கும். ஓகே, அது அடுத்த நிமிஷம் பிரெயினை வச்சு யோசிக்காதீங்க. இதயம் சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஓகேவா? ஒரு உங்கள் லைஃபுமே வந்துட்டு ஒரு ஹெல்த்தி லைஃபாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்கும், இதை ஃபாலோ, இதை எடுத்துக்கோ, இதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு. அதை நீங்கள் உதாசீனப்படுத்த வேண்டாம், அதில் ஒரு கவனம் செலுத்துங்க. ஓகே, ஸோ உங்களுக்கான ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்க்க முடியுது. அது போக மேக்ஸிமம் இமோஷ்னல் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸை வந்து கொடுக்க போகுது. Okay, and six of pentacles பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கலாம், இல்லை நீங்கள் யாருக்கா ஹெல்ப் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு யாராவது ஃபினான்ஷியல் ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, அண்ட் எஸ், அது மாதிரி ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து பேலன்ஸ்டாக இல்லாமல் இருக்கலாம். மேபி உங்கள் பர்சனை அதிகமாக நீங்களோ இல்லை உங்கள் பர்சனோ ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் அதிகமாக வந்து எஃபோர்ட் போட்டுட்ருப்பீங்க ரிலேஷன்ஷிப்பில், இன்னொருத்தரோட எஃபோர்ட் கம்மியாக இருக்கலாம். ஸோ அந்த விஷயத்தையும் வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. ஓகேவா? பேலன்ஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கணும் இல்லையா? எந்த மாதிரியான தாட் வந்து போடுறோமோ அதுதான் நம்மளுடைய செயலாக இருக்கும். அதனால அந்த தாட்டில் வந்துட்டு கவனம் செலுத்தணும். ஸோ சரியான தாட் இங்கே உங்களுக்கு நிஜமாவே சாய்ஸஸ் என்ன இல்லை அப்படின்னா உங்கள் தாட் ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இதை பண்ணவா நான் அதை பண்ணவா, லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதா இல்லை ஈகோ எக்ஸ்பிரஸ் பண்ணுறதா, இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அது கூட ஒரு எதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறது. ஓகே, அந்த மாதிரி விஷயங்களை கவனம் செலுத்துங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. ஓகே, ஸோ உங்கள் பர்சன்ட்ட இருந்து மெசேஜ் உங்களுக்கு வரும் அப்படின்றதும் பார்க்க முடியுது. Okay, fine. அவங்க ஓப்பன் அப் பண்ணுவாங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஓகே, ஓப்பனாக வந்துட்டு இது வரைக்கும் அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அவங்களுடைய உண்மையான லவ் வந்து அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. எக்ஸ்பிரஸ் your love, அவங்க இல்லை நீங்கள். ஓகே, ரீகன்சிலேஷன் பார்க்க முடியுது. ஹனிமூன் நிறைய வந்து கார்ட்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. காலிங் your soulmate, because இங்கே ரிலீஸ் your எக்ஸ்ன்னு இருக்குது. ஃபார் the time being அதுதான் அந்த கோ டிபெண்டன்சி தேவையில்லை, அடிக்ஷன்ஸ் வந்து தேவையில்லை. மனசை திடப்படுத்திக்கோங்க, பொறுமையாக இருங்க போதும். ஓகே, அது வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணும் அந்த மாதிரி நீங்கள் இருக்கும்போது. ரைட், சரி, ஓகே, பார்த்துக்கலாம், இது வந்து சரியாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து ஒரு ரீயூனியன் வந்து ஏற்படும் அப்படின்றத பார்க்க முடியுது. அதை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், மீட் பண்ணலாம். ரெண்டு பேரும் வந்துட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஓகே, அண்ட் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன், ப்ரேயர், நீங்கள் அதை காட்சிப்படுத்தி பார்க்கறது, இது எல்லாமே வந்து உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கலாம். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இல்லை I think நீங்கள் அது பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம். வெடி சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன், sorry for that. So manifest பண்ணிட்டு இருக்கலாம். எனிஹோ யார் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள ஒரு ரீயூனியன் ஏற்படுது அப்படின்றத பார்க்க முடியுது. Okay, and let's see what about இது அது என்ன guidance, love related guidance. When you pass from this world, you take nothing with you but your soul and memories you have shared with those you love. அதாவது இந்த உலகத்தை விட்டு போகும்போது உங்க கூட நீங்க எதையும் எடுத்துட்டு போக போறது கிடையாது. ஆனா எது வரும் அப்படின்னா உங்களுடைய நினைவுகள், மெமரிஸ். ஓகே, நீங்க விரும்புறவங்கள்ட்ட நீங்க ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள், அது எல்லாமே கண்டிப்பா அந்த எண்ணங்கள் அது எல்லாமே கண்டிப்பா உங்கள்கிட்ட தான் இருக்கும். எத்தனை பிறவி எடுத்தாலும் அது அதோடைய பலன் வந்து வெளியே வரும். And let's see one more. Look deep within your heart and you will feel my love. My love for you is as deep as ocean. So உங்க பர்சன் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, உன் இதயத்துல ஆழமா போய் பாரு, நீ வந்து என்னுடைய லவ்வை உன்னால உணர முடியும். ஸோ ஒரு கடல் அளவுக்கு, கடல் ஆழம் அளவுக்கு ஆழமானது என்னுடைய லவ் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு உங்க பர்சன் தெரியப்படுத்துறாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான மெசேஜஸ் விருச்சிகம். அண்ட் நவம்பர் மந்த் ப்ரொடக்ஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். And I hope this may be helpful for you. I'll meet you in my next video. Take care. Bye bye.